அனுஷ நட்சத்திரம். அனுஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மகாலட்சுமியுடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க. இயல்பாகவே மகாலட்சுமியுடைய அனுகிரகம் உள்ள நட்சத்திரம் அது. சந்திர பகவான் வந்து விருச்சிகத்தில் நீசங்கிறதுனால ஒரு சிலர் கொஞ்சம் மனோநிலையில் பாதிக்கப்பட்டு தேவையில்லாத விஷய வேலையெல்லாம் செஞ்சிருவாங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு போயிடுவாங்க. மற்றபடி நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம். குடும்பம் அற்புதமாக இருக்கும். குடும்பம் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. செய்கிற தொழில் வந்து மேன்மேடுன்னு நினச்சி அதுக்காக ரொம்ப பாடுபடக்கூடியவங்க அனுச நட்சத்திரக்காரங்க. ஒரு பக்கம் வேலை செஞ்சால் கூட அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து நல்ல நேம் இருக்கும் அவங்களுக்கு. கரெக்டாக செய்வாங்க வேலையை. வேலையில் வந்து கொஞ்சம் கூட சோட போக மாட்டாங்க. அது இரும்படிக்கிறதா இருந்தாலும் சரி, கரும்பு நசுக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை சிறப்பாக இருக்கும். அந்த இரும்பு அடிக்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கரெக்டாக அடித்து கரெக்டாக ஃபிட் பண்ணி கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஒரு பஸ்ஸை நிர்மாணிக்கிறாங்களா, அவங்க ஒப்படைச்சிங்களா, கரெக்டாக ரெடி பண்ணி கரெக்டாக கொடுத்துருவாங்க. சொன்ன டேட்டுக்கு அது இறக்குமதி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு ஜூஸ் கடை வச்சுருந்தாங்களா, நீட்டாக இருக்கும். எல்லா பொருளும் சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும், சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும். ஒரு டீ கடையாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்களா, பொருள்லாம் சுத்தமாக இருக்கும். அப்படி தான் செய்கிற தொழில் வந்து சிறப்பாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், தர்மமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விருச்சிக ராசி அனுச நட்சத்திரக்காரங்க. இவங்களும் இப்படித்தான் பார்க்குறதுக்கு லட்சணமாக இருப்பாங்க. தெய்வீக மனப்பான்மை அதிகமாக இருக்கும் அவங்ககிட்ட. கொஞ்சம் முன்ன பின்ன இல்லாமல் தெய்வீக மனப்பான்மை அதிகமாக இருக்கும். சரியாக இருப்பாங்க. உழைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வரணும், நம்ம வந்து ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. பெண்கள் அதி அற்புதமானவங்க. அந்த பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அனுசனத்தில் பிறந்த பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. நிறைய பேர் நான் என் அனுபவத்தை பார்த்துருக்கேன், அழகாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க. இந்த அனு, அனுராதா, அனுஷா அப்படிங்கிற நேம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். இல்லை அந்த பேர் இருந்தால் அவங்கள விசாரிச்சு பார்த்தா அனு விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னமாக இருப்பாங்க. இல்லை லக்ன புள்ளி போய் அந்த அனுசத்தில் உட்காந்துருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. ஆக ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் உடம்புக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, தன்மையாக இருப்பாங்க. ஆக லக்னாதிபதி கெடும்போது, எந்த லக்னமாக இருந்தாலும் கெடும்போது சந்திரனும் கெட்டு போனால் கொஞ்சம் சிரமம். மற்றபடி ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். நட்சத்திரத்தை வந்து எந்த விதமாக குறை சொல்ல முடியாது. வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும்.